Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா வாஸ்து கலை நிபுணர் திரு வளம் வசந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வீட்டுல வந்து ராஜநிலை வந்து எங்க இருக்கணும், அது வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஒரு வீட்டோட ராஜநிலை அப்படின்னா அந்த வீட்டினுடைய தலைவாசல் அர்த்தம். ஒரு வீட்டிற்கு என்ட்ரன்ஸ் சொல்லக்கூடிய விஷயம் தான் ராஜநிலை. இது எப்பயுமே உச்ச பகுதியில தான் இருக்கணும். சரி, உச்ச பகுதினா அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுவும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டினுடைய உச்ச பகுதி அப்படின்னா இந்த பூமி முதல்ல சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, வடகிழக்கு பகுதி சாய்வு துருமானம்னு. சோ அந்த வடக்கு கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு பகுதியில வடக்கும் கிழக்கும் ஓப்பனா இருக்கணும். சரிங்களா? இது ரெண்டும் உச்சம் சொல்லுவோம். இந்த உச்சத்திற்கு நேர் எதிரா நீச்சம். வடகிழக்குல ஓப்பன் இருக்குன்னா தென்மேற்குல க்ளோஸ் இருக்கணும். சரி, வடக்கு கிழக்குல மட்டும்தான் உச்சம் வருமா அப்படின்னா இல்ல. எல்லா திசைக்கும் எதிர் திசைன்னு ஒரு வினை இருக்கு. சயின்ஸ்லயும் ப்ரூவ் வந்தாது. அந்த கணக்குப்படி எடுத்தீங்கன்னா வடக்குக்கு நேர் எதிரா தெற்கில் வரக்கூடியதும் உச்ச பகுதி, அதே போல் கிழக்குக்கு நேர் எதிரா மேற்குல வரக்கூடியதும் உச்ச பகுதி. இந்த நான்கு பகுதிகளுமே ஒரு வீட்டிற்கு உச்ச பகுதி. இது எங்க வரும் அப்படின்னா வடக்கு பார்த்த மனையாக இருந்தால் கிழக்கு ஒட்டி அமையப்பெறும். இதே கிழக்கு பார்த்த மனையாக இருந்தால் வடக்கு ஒட்டி அமையப்பெறும். தெற்கு பார்த்த மனையாக இருந்தால் தென்கிழக்கு ஒட்டி அமையப்பெறும். மேற்கு பார்த்த மனையாக இருந்தால் வடமேற்கு பகுதியில் வரும். ஒரு வீட்டிற்கு உச்ச பகுதிங்கிறது இந்த நாலு விஷயம் தான். சோ இந்த நாலு பகுதியில அந்த மனை எந்த தெருவை பார்த்திருக்கோ அந்த மனைக்கு தகுந்தாப்புல நாம உச்ச பகுதியை அமைச்சுக்கலாம். காமனா எல்லாரும் வடக்கு கிழக்கு மட்டும்தான் சிறப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. ஒரு மனைக்கு ஒரு பக்கம் மட்டும் ரோடு இருக்கு அப்படின்னா அதனுடைய உச்ச பகுதியில ராஜநிலை அமைந்தாலே அது சிறப்பு. ராஜநிலைங்கிறது எதுவும் கிடையாது. ஒவ்வொரு இல்லத்திலும் அவர்களுடைய குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய இடம்தான் ராஜநிலை. அதுதான் தலைவாசல். அது சுத்தமாகவும் சிறப்பாகவும் எப்பொழுதுமே எந்த ஒரு பின்னப்படாமலும் பார்த்துக்கணும்.
இந்த தலைவாசல் பத்தி சொன்னீங்க, அது வந்து எந்த திசையில இருந்தா வந்து ரொம்பவே சிறப்பா இருக்கும்?
இந்த திசையும் தான் இல்லைங்கம்மா, நாலு திசையுமே சிறப்பு தான். வடக்கு திசை இருந்தாலும் சிறப்பு தான், கிழக்கு திசை இருந்தாலும் சிறப்பு தான், தெற்கு மேற்கு எங்கிருந்தாலும் சிறப்பு தான். அது உச்ச பகுதியில வரும்போது சிறப்பு. இப்ப ஒரு மனையை உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீள அகலத்தை கொண்டு அதனை தீர்மானிப்போம். அப்படி அகலம் ஒரு முப்பது அடின்னு வச்சுக்கோங்க. அப்ப அதனுடைய மைய பகுதி மிட் பாயிண்ட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினஞ்சு அடி வரும். அதற்கு அந்த உச்ச பகுதியிலிருந்து பதினஞ்சு அடி வரைக்கும் இருக்கிறது ஓகே, இந்த இடத்துல நாம ராஜ நிலையை அமைச்சுக்கலாம். அதுல இன்னும் சிறப்பு அப்படின்னா அந்த வடகிழக்குல இருந்து மைய பகுதி வரைக்கும் வரதுல மிட் பாயிண்ட் அந்த பதினஞ்சுல பாதி அப்படின்னா ஒரு இடத்த நாலா பங்கிட்டுக்குங்க. முப்பது அடினா நாலா பங்கிட்டீங்கன்னா ஏழரை ஏழரை அடின்னு பிரிச்சுக்கலாம். அப்படி அந்த பகுதிக்குள்ள அமையப்பட்டால் அது சிறப்பான ராஜநிலை.
ஒரு வீட்டுல வந்து எந்தெந்த திசையில வந்து எந்த அறையை வந்து அமைக்கலாங்க சார்?
இதுவும் பாத்தீங்க அப்படின்னா நவகிரகத்தையும் பஞ்சபூதத்தையும் பேஸ் பண்ணி தான் ஒரு வீட்டிற்கு ஒவ்வொரு விஷயத்தையும் அமைச்சிருக்காங்க. அப்படி பாத்தீங்க அப்படின்னா முதல்ல பஞ்சபூதத்தை தெரிஞ்சுக்குங்க. பஞ்சபூதம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் இன்னொரு முறை சொல்லிடுறேன். நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம். இந்த பஞ்சபூதம் இயங்குறது தான் இந்த பிரபஞ்சம். அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்திலும் உள்ளுங்கிறாங்க. அப்ப அந்த பஞ்சபூதங்கிறது ஆகாயத்தில் இல்ல இந்த பிரபஞ்சத்தில் மட்டும் இல்ல, மனித உடம்புலையும் ஆற்றல் இயங்கிட்டு இருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நிலசக்தி, நம்ம பாதம் புவியீர்ப்பதுல நிலத்துலதான் இருக்கிறோம். நீர் சக்தி, நம்ம பருகிற நீர் எடுத்துக்கங்க. காற்று, நெருப்பு சக்தி, நெருப்பு இருந்தாதான் நாம மனிதர்கள், இல்ல அப்படின்னா உயிரற்ற பணம்னு சொல்லிடுவாங்க. சோ இப்படி பஞ்சபூதம் நம்ம உடம்புல இருக்கு. இது எங்கெங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் சிறப்பாக வழிவகுத்து கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த பூமி என்னன்னு சொல்லியிருக்கிறோம், வடகிழக்கு துருவம் இருபத்தி மூணு புள்ளி ஐந்து டிகிரி சாய்மானம் சொல்லியிருக்கிறோம். சோ நீருக்குன்னு ஒரு உருவம் கிடையாது இல்லைங்களா? அப்ப நீர் எங்க போய் சேரும்? எங்க பள்ளம் இருக்கோ அங்கதான் போய் சேரும். அப்ப இந்த பூமி எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம், இருபத்தி மூன்று இருபத்தி மூணு புள்ளி ஐந்து டிகிரி வடகிழக்கு சாய்வு துருமானம் சொல்லியிருக்கோம். அப்ப அந்த பூமியோட வடகிழக்கு பகுதியில நீர் போய் சேருமா? பஞ்சபூதத்துல நீர் வந்துடுச்சா? ரைட். இப்போ ஒரு இந்த பூமியில நீரெல்லாம் ஒரு பக்கம் போயிருச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய கனிமங்கள், வளங்கள், நிலம் இதெல்லாம் எங்க இருக்கும்? அதற்கு நேர் எதிராக இருக்குமா? அப்போ வடகிழக்குக்கு நீருன்னு எடுத்துக்கிட்டோம்னா தென்மேற்குங்கிறது நிலத்துக்கு குடிக்கும். அடுத்தது காற்று, நெருப்பு, ஆகாயம். ஆகாயங்கிறது எல்லையற்ற இந்த பிரபஞ்சம். சோ அது நம்ம வீட்டுக்குள்ள எந்த விஷயத்திலும் சொல்றது இல்ல. அப்ப கணக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காற்றும் நெருப்பும் வாஸ்து சாஸ்திர முறைப்படி, அதாவது இந்த பிரபஞ்சத்தின் முறைப்படி தென்கிழக்கை காற்றும் வடமேற்க நெருப்புன்னு இருந்தது. ஆனால் ஒரு நெருப்பு எரியுறதுன்னா காற்று வேணும். அதனால சாஸ்திரத்தில் முன்னோர்கள் மாற்றி அமைத்ததுதான் தென்கிழக்கில் நெருப்பு சக்தியையும் வடமேற்கில் காற்றும் கொடுத்தாங்க. சரிங்களா? ஒரு வீடுனா வடகிழக்குல நீரும், தென்கிழக்குல நெருப்பும், தென்மேற்குல நிலமும், வடமேற்குல காற்றும். இந்த நான்கு விஷயமும் ஒரு வீட்டுக்குள்ள கண்டிப்பா அமைக்கப்படணும். இதற்கு அடுத்தது நவ கிரகங்கள். நவ கிரகங்கள் எப்படி இந்த பூமி இந்த உலகத்துல இந்த சோலார்ல சுத்திட்டு இருக்கோ அதே போலதான் நம்ம உடம்புலயும் இருக்கு. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன். சோ இந்த மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும். நுரையீரல் எடுத்துக்கிட்டீங்கன்னா குரு, காதுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராகு கேதுக்கள், முடின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கேது. இப்படி நவ கிரகங்களும் நம்ம உடம்புல ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கு. அது மாதிரி பஞ்சபூதம் மாதிரி நவ கிரகத்தையும் நம்ம கணக்குல எடுக்கணும். அப்படி இந்த நவகிரகங்கள் எங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஜோதிட சாஸ்திரம் இல்லாம இந்த வாஸ்து சாஸ்திரத்தை முழுமையா தெரிஞ்சுக்க முடியாது. அந்த கணக்குல இந்த வடகிழக்கு பகுதியில குரு பகவானை கொடுத்திருக்காங்க. அதற்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா கிழக்கு பகுதியில சூரியன் கொடுத்திருக்காங்க. தென்கிழக்கு பகுதியில சுக்கிரன் கொடுத்திருக்காங்க. தெற்கு பகுதியில செவ்வாய் கொடுத்திருக்காங்க. தென்மேற்கு பகுதியில ராகு, மேற்கு பகுதியில சனி பகவான், வடமேற்கு பகுதியில சந்திரன். கேது அப்படின்னாலே அது வந்து ஒதுக்கப்பட்டது இல்ல விரக்தி சன்னியாசி இதெல்லாம். சோ அத வீட்டுக்குள்ள சாஸ்திரத்துல கொடுக்கல.
அதனால மைய பகுதியான பிரம்மஸ்தானத்திற்கு தான் நவகிரகத்துல கேது கொடுத்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு வீட்டுக்குள்ள பிரம்மஸ்தானத்தான ஆகாயத்தையும் நவகிரகத்துல கேது இவர்களை வீட்டுக்குள்ள சேர்த்துறது இல்ல. மத்தபடி மீதி இருக்கிறவர்களை பஞ்சபூதத்துல நான்கும் நவகிரகத்துல எட்டு கிரகத்தையும் வீட்டுக்குள்ள அடைப்பட்டிருக்காங்க. இப்ப நீங்களே ஒரு கணக்கு போட்டுக்கோங்க. நெருப்பு இருந்தாதான் அடுப்பு எரியுமா? சோ அடுப்பு நெருப்புன்னு சொல்லக்கூடிய விஷயம் தென்கிழக்கில் இருக்கா? சமையல் கட்டுல யார் இருப்பா? பெண்களா? அந்த பெண்களை குறிக்கக்கூடிய விஷயம் சுக்கிரன். அந்த அடிப்படையில் எடுத்துட்டீங்கன்னா ஒரு வீட்டோட தென்கிழக்கு தான் நெருப்பு, சமையல், பெண்கள் இருக்கக்கூடிய அதிகம் இருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிற கான்செப்ட்ல தென்கிழக்கு பகுதிங்கிறது சமையல் கட்டை கொடுத்துட்டாங்க. இப்ப நாம ஓய்வு எடுக்கணும் அல்லது படுத்துங்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் எடுத்துட்டா நம்மளால நீர்ல படுத்து தூங்க முடியாது, நெருப்புலையும் படுத்து தூங்க முடியாது, காற்றுலையும் மிதந்துட்டு படுத்து தூங்க முடியாது. அப்ப எங்க படுத்து தான் தூங்க முடியும்னா நிலம் சார்ந்த பகுதி தான். அப்போ இந்த சாஸ்திரத்துல நிலத்திற்கு எங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அப்ப ஒரு வீட்டினுடைய தென்மேற்கு மூலை தான் நிலத்தை குறிக்கக்கூடிய பகுதி. ஒரு மனிதன் நிம்மதியா படுத்து ஓய்வெடுக்கணும் இல்ல ஒரு நல்ல உறக்கம் வேணும் அப்படின்னாலே அது தென்மேற்கு மூலைங்கிற நிலப்பகுதியை கொடுத்திருக்கு. ரைட். இப்போ ஒரு வீட்டினுடைய கழிவுகளை வெளியேற்றணும் அப்படின்னா நம்ம மனித உடல் மற்றும் வயிற்று பகுதியை குறிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்துல சந்திரன் சொல்லுவோம். கழிவுகள் சொல்லக்கூடியதும் வயிற்றுல தேங்கி இருக்கக்கூடிய குடல், குடல்ல இருந்து வெளியில ஏறக்கூடிய மனித கழிவுகள். இந்த விஷயம் என்ன அப்படின்னா சந்திரன்கிறதா இருக்கிறதுலே நவ கிரகத்துல சீக்கிரமா ரவுண்ட் வர்றவங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இருபத்தி ஏழு நாள்ல சுத்திட்டு வந்துருவாங்க. மீதி எல்லாமே ஒன்றரை மாசம், ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டரை வருஷம் இப்படின்னு சுத்தக்கூடிய கிரகங்கள் தான். சோ சந்திரன் எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வடமேற்கில் இருக்காரு. அந்த வடமேற்கில் இருக்கக்கூடிய காற்றும் சந்திரனும் தான் ஒரு வீட்டினுடைய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய விஷயம். அப்போ ஒரு வீட்டில் அமைக்கக்கூடிய toilet, bathroom, rest room, septic tank எதுவாக இருந்தாலும் அது வடமேற்கு பகுதியில அமைக்கணும். சரிங்களா? அடுத்தது ஒரு வீட்டினுடைய நல்ல நீர், குடிநீர். நீருக்கு ஜீவகாந்த ஆற்றல் உண்டு, நான்கு விதமான குணங்கள் உண்டு, ஸ்பரிசம், ரூபம், ரசம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள் வாங்கக்கூடியதும் அது நீருங்கிற கடகராசியில தான் குரு முச்சம். இந்த கால்குலேஷன் எடுத்தீங்கன்னா வடகிழக்கு பகுதிங்கிறது திறப்புடனும் ஓப்பனாகவும் இருக்கும்போது அதை நாம லிவிங் ஸ்பேஸா எடுத்துக்கிறோம். ஹால், ரிசப்ஷன் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த கட்டமைப்புல ஒரு வீட்டுக்கு அமைத்தாலே அது சிறப்பு வாய்ந்ததா அமையப்பெறும்.
ரொம்ப நன்றிங்க சார். இவ்வளவு நேரம் வந்து வாஸ்து சாஸ்திரம்னா என்ன, வாஸ்து சாஸ்திரத்தின் படி கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் என்னங்கிறத வந்து விரிவாக்கமா சொன்னீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நேர்காணல்ல வந்து உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா.